Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அருமையான தண்ணீர் வசதியுடன் கூடிய இரண்டு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த தோட்டத்துக்கு போகக்கூடிய பாதை வசதி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டுக்கு இரண்டு பக்கம் பாதை வசதி இருக்குது. அதாவது தார் சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு நானூறு மீட்டர் தொலைவில் ஒரு பாதை இருக்குது. இன்னொரு பாதை பார்த்திங்கன்னா ஒரு எட்நூறு மீட்டர் தொலைவு வந்தோம்னாக்கா இன்னொரு பாதை இருக்குது. அது மாதிரி ரெண்டு பாதை வசதியோடு சூப்பராக அமைஞ்சிருக்குங்க. இடம் நல்லா ஓரளவுக்கு ஸ்கொயராக இருக்குது பாருங்கள். இப்போ இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இடம் தான் விற்பனையில் உள்ளது. இது ஆல்ரெடி பார்த்திங்கனாக்கா சிறிய வெங்காயம் நடவு செய்து அறுவடை முடிஞ்சிருச்சு. அது மாதிரி இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்கு. அதாவது எதுமலை எதுமலை பக்கத்தில் தேனூர், தேனூர் பக்கமாக இந்த லேண்டு அமைஞ்சிருக்குங்க. தட வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு பக்கமும் பாதை வசதி இருக்குது. கிழக்கு பக்கம் ஒரு பாதை இருக்குது, மேற்கு பக்கம் ஒரு பாதைக்கு இரண்டு பாதை வசதியோடு நீட்டாக அமைஞ்சிருக்குங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குறைந்த விலையில் இது வந்து லேண்டு கிடைக்கும், ரெண்டு ஏக்கராகவும். அது மாதிரி தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதியோடய அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஐந்தாறு தென்னை மரங்கள் இருக்குது கிணற்று பக்கத்தில். கிணறு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கருங்கல் கட்டடம் கட்டி பூசி அருமையாக வச்சுருக்காங்க பாருங்களேன். தண்ணீர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ கோடை காலத்துலேயும் தண்ணீர் ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நல்ல தண்ணீர் வசதியுடன் ஐந்தாறு தென்னை மரங்கள், இலவச மின்சார வசதியோடு சூப்பராக அமைஞ்சிருக்கு. இது வந்து ரெண்டு ஏக்கராவும் மொத்த விலை பார்த்திங்கனாக்கா டோட்டலாகவே முப்பத்தி மூணு லட்ச ரூபாய் சொல்லியிருக்காங்க, இரண்டு ஏக்கரும் சேர்த்து. அதிலேருந்து கொஞ்சம் நம்ம அனுசரித்து உங்களுடைய செட்டில்மெண்ட் செட்டில்மெண்ட்டை பொறுத்து நம்ம விலையை பேசிக்கலாங்க. இது மாதிரி சின்ன பிட்டெல்லாம் கிடைக்கும் போது உடனே நம்ம வாங்கிக்கணுங்க. ஏன்னா ஐந்து ஏக்கர், ஆறு ஏக்கர், எட்டு ஏக்கர், பத்து ஏக்கர் இந்த மாதிரி நிறைய இருக்குது நம்ம கைவசம். ஆனால் அந்த ரெண்டு ஏக்கர், ரெண்டரை ஏக்கரு, ஒன்றரை ஏக்கர் இந்த மாதிரி கிடைக்கும் போது இது மாதிரி நல்ல நீட்டான இடங்கள்லாம் கிடைக்கும் போது உடனே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கணுங்க. ரோடு வசதி மட்டும்தாங்க பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவு வரும் தார் சாலையிலேருந்து. மற்றபடி இடம் அம்சமான இடங்க, சூப்பராக இருக்கும். நல்ல தண்ணீர் வசதி சிறப்பாக இருக்குது. அது மாதிரி அருகில் உள்ள தோட்டத்திலலாம் கூட வீடுகள்லாம் கூட இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் நம்ம குடியிருக்குன்னா கூட தங்கி இருக்கலாம், அந்த அளவுள்ள அருமையான இடங்க.
தற்போது வந்து பார்த்திங்கனாக்கா இந்த லேண்ட் ஓனர் வெளியூரில் இருக்காங்க. இந்த இடம் வீடியோவில் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னீங்கனாக்கா முன்னாடியே அதற்கு முதல் நாளே நமக்கு வந்து ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நேராக வாங்க, இடத்த சுற்றி காட்டுறோம். பார்த்துட்டு பார்ட்டி வெளியூரில் இருக்கிறதுனால நம்ம ஒரு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணி தாங்க நேரில் பேச முடியும். ஏன்னா அவங்களும் ஒர்க்கில் இருக்காங்க. மற்றபடி இடம் வந்து சூப்பரான இடம். இதில் வந்து பருத்தி செடிங்க, பருத்தியும் போட்டு ஆல் ஆல்ரெடி அதுவும் அறுவடை முடிஞ்சிருச்சுங்க. பாருங்கள், பக்கத்துலலாம் கூட நெல் நட்டு சூப்பராக இருக்குது. அருமையான இடம். கம்மி பட்ஜெட்டில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய் ஒரு வாய்ப்பு இருக்குது. உடனே வாங்கி பயன்படுத்திக்குவாங்க. இரண்டு ஏக்கரும் சேர்த்து உங்களுக்கு முப்பத்தி மூணு லட்ச ரூபாய் டோட்டல் விலை சொல்லியிருக்காங்க. மற்றபடி நம்மகிட்ட நிறைய இடங்கள் இருக்குது. உங்களுக்கு எத்தனை ஏக்கர் வேணுனாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஒரு ஏக்கர் முதல் உங்களுக்கு எத்தனை ஏக்கர், பத்து ஏக்கர், பதினஞ்சு ஏக்கர், ஐம்பது ஏக்கர், நூறு ஏக்கர்னால் கூட வாங்கிக்கலாங்க. நம்மகிட்ட இடங்கள் நிறையா இருக்குது. அது மாதிரி நம்முடைய கஸ்டமர் யாராவது விற்கணும் அப்படின்னாலும் என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நேரடியாக வந்து நம்ம சைட் விசிட் பார்த்துட்டு அழகாக உங்களுக்கு விற்பனை செய்து கொடுத்துர்லாங்க. மற்றபடி வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.